வணக்கம். தமிழ் எழுத படிக்க இரண்டு படிகள், பதிவு ஏழு. ஸோ இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு சொல், அப்புறம் அந்த சொல் கூட இன்னொரு சொல் சேர்த்து அப்படி ஒவ்வொரு சொற்களாக சேர்த்து சேர்த்து ஒரு பெரிய ஒரு சொற்றொடர் வந்து பார்க்க போகிறோம். எப்படி படிக்கணும், எப்படி எழுதணும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ முதல்ல அந்த சொல் வந்து நா இங் க இல், நாங்கள். நங்கள் இல்லை நாங்கள் இழுக்கிறதுனால நம்ம துணைக்கால் போடுறோம். எப்பயும் முதல்ல நாங்கிற ஒலி வந்தா இந்த நா தான் எழுதணும். ரெண்டு சுழினா மூணு சுழினா எழுதக்கூடாது. ஓகே, இப்போ நம்ம அதை கீழே எழுதலாம். நா இங்க இல், நாங்கள். அதான் முதல் சொல் வந்து வெறும் நாங்கள். அடுத்து வந்து நாங்கள் கொண்டாடினோம். கொண்டாடினோம்னா நம்ம வந்து ஒரு ஏதோ ஒரு ஃபங்க்ஷனையோ இல்லை ஒரு சிறந்த ஒரு நாளை இல்லை விழா வந்து கொண்டாடினோம். அப்போ நாங்களுக்கு ஸ்பெல்லிங் தெரியும் உங்களுக்கு. கொண்டாடினோம். கோ கோ இன் கொண்டா கொண்டாடி கொண்டாடி நோம் நோ இம். இப்போ கோ அப்படிங்கும் பொழுது ஒத்த கொம்பு துணைக்கால் ரெண்டும் வந்தா அது ஓங்கிற முடிவு இந்த உயிர்மை எழுத்துல ஓ கோ ngோ சோ ஞோ அப்படின்னு ஓ ஓன்னு முடிகிற மாதிரி சப்தத்துக்கு போடுவோம். நடுவுல க நடுவுல இருக்க அந்த எழுத்தை வச்சுதான் இந்த மூன்று வடிவத்துல நடுவுல இருக்க எழுத்தை வச்சுதான் இதை நம்ம உச்சரிக்க முடியும். இது காங்கிறதுனால நம்ம இக்கு கூட்டல் ஓ கோ அப்படின்னு படிக்கிறோம். கோ இன் அழுத்தமா சொல்றதுனால மூணு சுழி இன், கொண்டா கொண்டா இல்ல டா, கோ இன் டா டி நோ இம் நோ. இங்க ஓ நீட்டுறோம். இங்க கோ கோ இல்ல கோ, இங்க நோ. அப்போ நீட்டும் பொழுது நெடில எழுத்தா வரும் பொழுது இது பேர் இரட்டை கொம்பு, இது ஒற்றை கொம்பு, இது இரட்டை கொம்பு. இரட்டை கொம்பு வந்து துணைக்காலம் வரும் பொழுதுதான் இந்த ஓங்கிற ஒலி வந்து எண்டிங்ல கொடுக்கும். நடுவுல ந இருக்கிறதுனால இன் கூட்டல் ஓ நோ, போ நோ இம், கொண்டாடினோம். சரியா? இப்ப நம்ம டைப் பண்ணலாம். நா இங்க இல், நாங்கள் கொண்டாடினோம். கோ இன் டா டி நோ இம், நாங்கள் கொண்டாடினோம். அடுத்தது பாருங்க, நாங்கள் பிறந்த நாளை கொண்டாடினோம். ஸோ இங்க இன்னொரு சொல் வந்து சேர்ந்திருக்கு, பிறந்த நாளை, பர்த்டே. ஓகேயா? அப்போ அதை எப்படி நம்ம எழுதணும் அப்படின்னு பார்க்கலாம். நா இங் க இல், நாங்கள் பிறந்த நாளை, பிறந்த, பி ர பி ர பிற இந்து த பிறந்த. அப்போ இன் த பிறந்த நாளை, நா லை இக் நாங்கள் பிறந்த நாளை கொண்டாடினோம். கோ இன் டா டி நோ இம் கொண்டாடினோம். நாங்கள் பிறந்த நாளை கொண்டாடினோம். ஓகேயா? இப்ப அடுத்த சென்டென்ஸ் பாருங்க, இன்னொரு சொல்லி சேர்ந்திருக்கு. என் தம்பியின், நாங்கள் என் தம்பியின் பிறந்த நாளை கொண்டாடினோம். என் ஏ இன் என் தம்பியின் த இம்பி தம்பி இன் இ இன் இன் நடுவில் ஒரு ஈ வந்து அந்த யா போட்டு கொம்பு தான் வரணும். அ ஆ ஈ வந்து அந்த ஈ வரக்கூடாது. ஓகேயா? நாங்கள் என் தம்பியின் பிறந்த நாளை கொண்டாடினோம். நா இங்க இல் நாங்கள் ஏ இன் என் தம்பியின் தம் த இம் பியின் பி இ இன் தம்பியின் பிறந்த பி ர த பிறந்த நாளை கொண்டாடினோம். சரியா? நா லை இக் நாளை. ஏங்க பெரிய லை போட்டிருக்கேன் தெரியுமா? நாள். இதோடைய வேர்ச்சொல் வந்து நாள். நாள்ல வந்து நாளை, நாளைக்கு, நாளை, நாளைக்கு பின் இந்த லை வரும். அப்ப நாளுக்கு பெரிய இல் வந்தா நாளைக்கு அதே அந்த இல்லோட லை தான் வரணும். ஓகே, இப்ப இது வந்து கிளைச்சொல். வேர்ச்சொல் என்னது? நாள். பிறந்த நாளை கொண்டாடினோம். கோ இன் டா டி நோ இம் கொண்டாடினோம். ஓகேயா? இப்ப அடுத்துல இன்னும் ஒரு சொல் நம்ம சேர்த்துக்க போறோம். ஓகேயா? நாங்கள் என் தம்பியின் பிறந்த நாளை மாலையில் கொண்டாடினோம். சாயந்தரம் ஈவினிங், மாலைனா ஈவினிங்ல கொண்டாடினோம். மாலை, காலை, மாலை ரெண்டுக்குமே இந்த சின்ன லை தான் வரும். ஓகேயா? இது வந்து ஐ சப்தத்தை காமிக்கிற அந்த வடிவம். இதை போட்டுட்டு இந்த ரெண்டு சுழி நா மாதிரி போட்டுட்டு சின்ன ல பக்கத்துல போட்டா அது லை, இல் கூட்ட லை லை. ஓகேயா? நாளை மாலையில் கொண்டாடினோம் பிறந்த நாளை. ஓகேயா? இப்போ நம்ம டைப் பண்ணலாம். நா இங்க இல் நாங்கள் என் ஏ இன் என் தம்பியின் தம்பி த இம் பி தம்பியின் இ இன் தம்பியின் பிறந்த பி ர இந்த பிறந்த பிறந்த நாளை. ஓகேயா? நா லை பிறந்த நாளை மாலையில் மா லை மாலை ஈ இல் மாலையில் கொண்டாடினோம்.
கோ இன் டா டி நோ இம் கொண்டாடினோம். நாங்கள் என் தம்பியின் பிறந்த நாளை மாலையில் கொண்டாடினோம். ஓகே, இப்ப அழகா பெரிய வாக்கியம் நம்ம நம்மளால எழுத முடியுது, படிக்க முடியுது. அடுத்து இப்போ வந்து காலம் பத்தி பார்க்கலாம். காலம்னா என்ன? டென்சஸ். ஆங்கிலத்தில் டென்சஸ் சொல்லுவோம். இங்கே வந்து இறந்த காலம், மூன்று காலங்கள் இருக்கு. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். Past tense, present tense, future tense. இப்போ இறந்த காலம்க்கு கொண்டாடினோம் அப்படிங்கிறது ஆல்ரெடி நம்ம கொண்டாடிட்டோம். அப்போ இது இறந்த காலம். ஓகேயா, கொண்டாடினோங்கிறது இறந்த காலம். இப்போ கோ இன் டா டி நோ இம் கொண்டாடினோம். இ ர இந்த இறந்த கா ல இம் காலம். அடுத்து நிகழ்காலம் பார்த்தீங்கன்னா, நிகழ்காலம் இப்போ நடந்துட்டு இருக்கிறது. அப்போ கொண்டாடுகின்றோம். கொண்டாடினோம்னா கொண்டாடி முடிச்சிட்டோம். கொண்டாடுகின்றோம், கிரு கின்று அப்படின்னு இடையில வரக்கூடிய ஒலி தான் வந்து நிகழ்காலத்தை குறிக்கக்கூடிய ஒலி சப்தங்கள். அப்போ கின்றோம், கொண்டாடுகின்றோம்னா இப்போ நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம்னு அர்த்தம். இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கோம். இப்போ கோ இன் டா டு கி இன் கொண்டாடுகின்றோம், ரோ. இப்போ வல்லின ரா வந்து அது இரு கூட்டல் ஓ, அப்போ ரோ, கொண்டாடுகின்றோம். இதே நான் மட்டும் கொண்டாடினேனாக்க கொண்டாடுகின்றேன். ஏன் அப்படின்னா நான் நான் மட்டும் கொண்டாடுறேன். கொண்டாடுகின்றோம்னா நாங்கள் கொண்டாடுகின்றோம். நிறைய பேர், என்னையும் என்னை சார்ந்த மற்றவர்கள் சேர்த்து நான் சொல்றேன், கொண்டாடுகின்றோம். அப்போ அது நிகழ்காலம். அதே எதிர்காலம் பார்த்தீங்கன்னாக்க கோ இன் டா டு ஓ இம் கொண்டாடுவோம். இவ்வும் இப்போ வந்து எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய இடைநிலைகள். ஓகேயா, இது வந்து கிறுக்கின்று, இட்டு வந்து இறந்த காலத்தை குறிக்கக்கூடிய இடைநிலை. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா ஈஸியா இருக்கும் அந்த சொல் வந்து உருவாக்குறதுக்கு. ஸோ காலம் தான் முக்கியம் நமக்கு. ஒரு லாங்குவேஜ் வந்து தப்பு இல்லாமல் எழுதணும் படிக்கணும்னா காலம் தான் ரொம்ப ரொம்ப அவசியம். காலம் தெரிஞ்சிருக்கணும். டென்சஸ் தெரிஞ்சாதான் தவறு இல்லாமல் எழுத முடியும், படிக்க முடியும். சரியா? இப்போ கொண்டாடுவோம்னா இனிமே கொண்டாட போறோம் அப்படின்னு அர்த்தம். அப்போ கொண்டாடு ஓம், ஓ அப்படின்னா உயிரெழுத்து ஓ போடக்கூடாது. ரெட்டை கொம்பு வ துணைக்கால் இவ் பிளஸ் ஓ, கொண்டாடுவோம் இல்ல கொண்டாடுவோம். அப்போ நெடில், நெடிலுங்கும் போது இரட்டை கொம்பு வரணும், துணைக்காலம் வரணும். ஓங்கிறதுனால நடுவுல வா வந்தாக்க இது ஓ அப்படிங்கிற சப்தத்தை கொடுக்கும். ஓகேயா? கொண்டாடுவோம் எதிர்காலம். ஒரு தடவை எல்லாமே படிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் நா இங்க இல் நாங்கள், நாங்கள் கோ இன் டா டி நோ இம் கொண்டாடினோம், நாங்கள் கொண்டாடினோம்.
நாங்கள் பி ர இந்த நாளை இக் பிறந்த நாளை கோ இன் டா டி நோ இம் கொண்டாடினோம். நாங்கள் பிறந்த நாளை கொண்டாடினோம். நாங்கள் ஏ இன் என் த இம் பி இ இன் தம்பியின் பிறந்த நாளை கொண்டாடினோம். நாங்கள் என் தம்பியின் பிறந்த நாளை கொண்டாடினோம். நாங்கள் என் தம்பியின் பிறந்த நாளை மாலையில் மாலை இ இல் மாலையில் கொண்டாடினோம். நாங்கள் என் தம்பியின் பிறந்த நாளை மாலையில் கொண்டாடினோம். இப்போ இதுல அந்த கொண்டாடினோங்கிற அந்த வர்பு, வர்புனா வினைச்சொல். அந்த வினைச்சொல் எப்படி காலத்துக்குள்ள மாறும்னாக்க, கொண்டாடினோம்னா இறந்த காலத்தை குறிக்கும். இறந்த காலம் என்பது பாஸ்ட் டென்ஸ். கொண்டாடினோம், கொண்டாடுகின்றோம் அப்படிங்கிற நிகழ்காலம் பிரசன்ட் டென்ஸ். கின்றோம், கொண்டாடுகின்றோம், வருகின்றோம், போகின்றோம், வருகிறேன், கிரு கின்று ரெண்டுமே வந்து நிகழ்காலம் தான். சாப்பிடுகின்றேன், அதெல்லாமே வந்து நிகழ்காலத்தை குறிக்கும். அடுத்து கொண்டாடுவோம் எதிர்காலம். கொண்டாடுவோம், ஓ இம், உயிர்மெய் எழுத்து ஓ வரணும், இம், கொண்டாடுவோம் எதிர்காலத்தை குறிக்கும். அதே மாதிரி ஆடுவோம், பாடுவோம், கொண்டாடுவோம், உண்போம், பார்ப்போம், உண்போம், குதிப்போம், எல்லாமே சிரிப்போம், எல்லாமே என்ன எதிர்காலத்தை. இந்த பூ ஓம் ஓம்னு வரும்பொழுது எதிர்காலத்தை குறிக்கக்கூடிய வினை சொல்லா இருக்கும். ஓகே, உங்களுக்கு எல்லாம் அது ரொம்ப இந்த காணொளிகள் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். கண்டிப்பா இருக்கும். உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன்ப்பா.